வணக்கம் நண்பா. ரோஸ்ட் பிரதர்ஸை தளபதி ரசிகர்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாஸில் ஒரு நியூஸ் ஒன்றா போயிட்டு இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன் நான் கூட அதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த நிலைமையில உண்மையாலுமே விஜய் ரசிகர்கள் அடிச்சாங்களா, ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்க போயிருக்காங்க. ஸோ படம் பார்க்க போனவங்க படத்தை பார்த்துட்டு வெளில வந்து ரிவ்யூ கொடுத்தோன்னா கிளம்பும் போது நம்ம தளபதி ரசிகர்கள் ஒரு நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கை கொடுத்து வந்து நான் பேசியிருக்காங்க. ஸோ கை கொடுத்து பேசவும் சரி திமுக காரங்க அப்படின்னு நினச்சிட்டு ரோஸ்ட் பிரதர்ஸும் வந்து நான் கை கொடுத்து பேசியிருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா கொடுத்தா என்ன வேணா வீடியோ போடுங்களா, ஸோ நாங்கள் நானூறுவா தரோம் எங்களுக்கு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் ரசிகர்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா ரோஸ்ட் பிரதர் பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இதோட வந்து பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஸோ பின் தொடர்ந்து போய் யாரும் யாரையும் அடிக்கல. பட் ஆனால் தளபதி ரசிகர்கள் நாலு பேர் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் குற்றச்சாட்டு பொய் கேஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே வந்து அடிக்க கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வீடியோலையும் இருக்கு. ஸோ இந்த வகையில் அடிச்சது மாதிரி ஏதாவது வீடியோ இருந்துச்சு அப்படின்னா சரி வீடியோ இருக்கு அப்படின்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணலாம். பட் ஆனால் அடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வீடியோ இருக்கு. ஸோ கலாச்சா மாதிரி தான் வீடியோ இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த நாலு பேரை கைது பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்க தோணுது. ஸோ என்னதான் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அந்த நாலு பேரோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியா இருக்கு. அவங்க நாலு பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எதனா போலீஸ் எதனா பொய் கேஸ் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ஆட்சி பலம்லாம் அவங்க கிட்ட இருக்கிறனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடந்திருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை நடந்தது, திங்கக்கிழமை தான் நியூஸ்ல வந்திருக்கு. ஸோ நியூஸ்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு தான் வந்து நியூஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. ஸோ நியூஸ்ல கேட்டு தான் விஜய் ரசிகர்கள் நம்புனாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மாத்தி தான் நடந்திருக்கு. பட் உண்மை வந்து அடிக்கவே கிடையாது. ஸோ அடிச்ச மாதிரி வீடியோவும் கிடையாது. ஸோ பொய் கேஸ் தான் விஜய் ரசிகர்கள் மேல போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ஓகே நண்பா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி இந்த ஒரு சம்பவத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.